பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வழியாக மீனாவும் ராஜியும் அவங்க நினச்ச மாதிரியே இங்கே ராஜி ஹோம் டியூஷன் எடுக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. மீனா ராஜி என்னெல்லாம் செய்கிறாங்களோ அது எல்லாத்துக்குமே உறுதுணையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க வாழ்க்கையில் நாம தான் முன்னேற வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இங்கே ராஜிக்கு நல்லாவே தெரியும், நான் ஹோம் டியூஷன் எடுக்க போகிறேன்ற விஷயம் மாமாவுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, என்ன டியூஷன் எடுக்க அனுப்பவும் மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, வாரத்தில் 2 நாள் நான் கோச்சிங் கிளாஸ்க்கு போக போகிறேன் மாமா, எப்படியும் என்னுடைய ஃபைனல் இயர் முடிய போகுது, நானும் மீனாக்கா மாதிரியே கவர்மெண்ட் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரியலையேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது, ஏன்பா ராஜி, நீ எடுக்கிற முயற்சியெல்லாம் ரொம்ப நல்லது தான், படித்து முடித்த கையோட நீயும் மீனா மாதிரியே கவர்மெண்ட் வேலையெல்லாம் பார்த்தா எனக்கும் பெருமையாக தான் இருக்கும். ஆனால் கோச்சிங் கிளாஸில் போய் படிக்கிறதுக்கெல்லாம் காசு கட்டணுமாப்பா, எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே ராஜியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்க, அது மட்டும் இல்லை ரொம்ப தூரம்லாம் இல்லை, நம்ம பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் கோச்சிங் சென்டரும் இருக்குது அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்க, உடனே பாண்டியனும் சரிப்பா, நீ நினச்ச மாதிரியே நல்லா போய் படிச்சு உனக்கும் மீனா மாதிரியே வேலை கிடைச்சா பெருமையாக தானே இருக்கும், ஏன்பா ராஜி நல்லா கண்ணும் கருத்துமா போய் படிப்பா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. என்னதான் வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஏமாத்திட்டு டியூஷன் எடுக்கிறதுக்காக போனாலும் ஒரு வழியாக மாமா நான் சொன்ன பொய்யெல்லாம் உண்மைன்னு நினச்சி ஒத்துக்கிட்டாரு, அதுவே போதும், இப்போதைக்கு இந்த உண்மை வீட்டில் உள்ள யாருக்குமே தெரிய வேண்டாம், காலப்போக்கில் நான் டியூஷன் எடுக்கிற விஷயம் தெரிஞ்சால் எப்படியாவது மாமாவை சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ராஜி. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும், ஆமாம் சரவணா, நீ வேலை பார்க்குற இடத்துல உன் ஓனர்கிட்ட நீ 2-3 நாள் லீவு கேட்டுட்டியா, நீங்களும் அங்கே வெளியூருக்கு சுற்றி பார்க்க போகணுன்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அதே மாதிரி அனுப்பி வைக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது மயிலு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பேச்சு வாக்கில் இங்கே பாண்டியன் மற்ற ஜோடிங்களும் இவங்க கூடயே சேர்ந்து வெளியூரில் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு மீனாவும் ராஜியும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்ற மாதிரி கதிர் முழிச்சுக்கிட்டே இருக்காரு. இதை கேட்ட மயில் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கோவம் கோவமாக வருது. என்னது இது, இப்படி புதுசாக கல்யாணமான நாங்கள் ஹனிமூனில் போய் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டா மாமா இவங்க எல்லாரையும் எங்க கூடவே அனுப்ப பார்க்குறாரே. மாமா எடுத்த முடிவில் மற்ற எல்லாரும் சந்தோஷப்பட்டாலும் எனக்கு இதில் உடன்பாடும் இல்லை, எனக்கு சந்தோஷமும் இல்லை அப்படின்ற மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறாங்க தங்கமயிலு. இங்கே பாண்டியன் சரவணனை பார்த்து, என்னடா சரவணா உனக்கு சந்தோஷம் தானே, உன் தம்பிங்களும் இங்கே ராஜி மீனான்னு எல்லாரும் உன் கூட வரதில்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நீங்கள் சந்தோஷமா அவங்கள கூப்பிட்டு போவீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே சரவணன் உடனே, அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு முன்னாடி தம்பிங்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு வெளியூருக்குன்னு எங்கேயும் போகாமல் இருக்காங்களே, ஆனால் நான் மட்டும் கல்யாணமான உடனே இப்படி வெளியூருக்குலாம் போக அப்பா சொல்லிட்டாரேன்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். நீங்கள் எடுத்த முடிவு தான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பிங்க ராஜி மீனான்னு எல்லாரும் எங்கள் கூட வரட்டும்பா, ஒத்துமையாக போய் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் ஊர் சுற்றி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். இங்கே மயில், என்னது இது, சரவணன் மாமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம பாண்டியன் மாமா கிட்ட பளிச்சுன்னு பதில் சொல்லிட்டு இருக்காரு. இந்த மீனாவும் ராஜுவும் என் கூட வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. வீட்டில் இருக்கும்போதே இவங்க அண்ணன் தம்பிங்களோட அலப்புற தாங்கவே தாங்காது. இதில் தனியாக போகணும்னு நினச்ச எங்கள் கூட வந்தால் எங்களை எங்கே சந்தோஷமாக இருக்க விட போகிறாங்க. அம்மா சொன்ன மாதிரி நான் நினச்ச எதுவுமே எனக்கு சரியாக நடக்காது போல.
எப்படியும் சரவணன் மாமாவை என் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும்னு நினச்சேன், அதுவும் நடக்காது போலயே. எப்பயுமே இந்த வீட்டில் நாம் நினைக்கிறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்று. அதான் எனக்கு இங்கே இருக்கவே சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க மயில். உடனே பழனி, சூப்பர் மச்சான், நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. நான் கூட நினச்சிட்டு இருந்தேன் உங்களுக்கு 3 பிள்ளைங்களையும் ஒழுங்காக சரிசமமாக பார்க்கவே தெரியலன்னு எனக்கும் கோவம் வந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு முடிவை சொன்னீங்க பாருங்க, எல்லா பிள்ளைங்களும் சரிசமந்தான் அப்படின்னு காட்டுறதுக்காகவே இப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. எல்லாரும் சந்தோஷமா வெளியூருக்கு போயிட்டு வரட்டும் மச்சான். கடையை பார்த்துக்க நான் இருக்கேன், குமரேசன் சித்தப்பா இருக்காரு. உங்கள் வீட்டில் அக்கா சும்மா இருந்தானா அக்காவையும் கடைக்கு வர வச்சிடலாம். கடையில் ஆள் இல்லைன்னு நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்றாரு பழனி. கதிர் கோமதி கிட்ட, ஆமாம் எங்களுக்கு எதுக்கு இதெல்லாம், அண்ணனும் அண்ணியும் தானே புதுசாக கல்யாணம் ஆயிருக்காங்க, அவங்க 2 பேரும் வெளியூரில் போய் சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும். ஆமாம் எங்களுக்காகலாம் எதுக்கு அப்பா பேசிகிட்டு இருக்காங்க, நாங்களாம் போகணும்னு எதுக்கு அப்பா நினைக்கிறாங்க, இப்படிலாம் நினைக்கிற ஆளே இல்லையே அவரு அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு கோமதி, டே கதிரு கொஞ்சம் வாயை மூடு, அப்பா சொல்றதுல எந்த தப்பும் இல்லை, உனக்கும் தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, ராஜியை வெளியூர் கூட்டிட்டு போய் சந்தோஷமா வச்சுக்கிறதுல உனக்கு மட்டும் என்னடா பிரச்சனை, உங்க அப்பாவுக்கு சொல்லி புரிய வைக்கிறத விட உனக்கு புரிய வைக்கிறது தாண்டா பெரிய தலைவலியாவே இருக்கு. என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்த்து எதிர்த்து பேசுறியே தவிர்த்து அப்பா சொல்றது நம்ம நல்லதுக்கு தானே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. ஒழுங்கா லீவை போட்டுட்டு 2-3 நாள் இங்கே சரவணன் கூட நீங்கள் எல்லாருமே வெளியூர் போய் நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு வாங்க. எப்பயுமே உன் சந்தோஷத்தை பற்றி மட்டும் நினைக்காத, ராஜும் வெளியூருக்கு வந்தால் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாள்ல, அவளை எப்படிலாம் சந்தோஷப்படுத்தலான்னு அதை பற்றி மட்டும் யோசி அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கதிர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏற்கனவே இங்கே அப்பத்தா அழுததெல்லாம் பார்த்து பாவம் ராஜி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு இருந்தா, இப்போ நாம வெளியூருக்கு கூட்டிகிட்டு போக மாட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக வேதனைப்படுவா. அதனால அப்பா சொன்ன மாதிரியே இங்கே சரவணன் அண்ணன் கூட எல்லாரும் ஜோடி ஜோடியாக போயிட்டு வந்துட வேண்டியதுதான், இதுக்கு நம்ம மறுப்பு தெரிவிக்க கூடாது அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாரு கதிர். பாண்டியன், செந்தில், கதிர், சரவணன் எல்லார்கிட்டையும் நான் சொன்னது உங்களுக்கு எல்லாம் ஓகே தானே, நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வெளியூருக்கு போறீங்கல்ல, அப்போ டிக்கெட்டெல்லாம் போட்டுடலாம்ல அப்படின்னு சொல்ல இங்கே செந்தில் சிரிக்கிறாரு. இங்கே கதிரும் எதுவுமே பேசாமல் தலையாட்டுறாரு. உடனே இங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, இந்த விஷயத்துலையாவது நம்ம பசங்க நம்மளுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம சொன்னபடியெல்லாம் கேட்குறாங்களே, அதுவே போதும். சரி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நானே டிக்கெட்டுக்கு பணத்தையும் கொடுத்துட்றேன், எங்கே போகலாம் எந்த இடத்துக்கு போகலான்னு நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். இங்கே தங்கமயிலு ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஆனால் மீனாவும் ராஜும் இந்த இடத்துக்கு போகலாமா அந்த இடத்துக்கு போகலாமான்னு ஒவ்வொரு இடத்தோட பேரையும் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது கோமதி, என்ன மயிலு ரொம்ப சந்தோஷமாக இருந்த, இப்போ திடீர்னு ஏன் இவ்வளோ சோகமாயிட்ட, உனக்கு பிடிச்ச இடத்தையும் தான் சொல்ல. அங்கே ஊருக்கு போகிற சந்தோஷத்தில் வீட்டில் உள்ள எல்லாருமே எந்த இடத்துக்கு போகலான்னு சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீ மட்டும் ஏன் இவ்வளோ அமைதியாக சோகமாக இருக்க? மற்ற எல்லாரும் உங்கள் கூட வெளியூர் வரது உனக்கு பிடிக்கலையா? நீ சரவணன் கூட தனியாக தான் போக ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்டுடுறாங்க கோமதி. உடனே மயிலு பேசாமல் மனசில் இருக்க எல்லாத்தையும் கோமதி அத்தைக்கிட்ட சொல்லிட வேண்டியதுதான். நானும் சரவணனும் தனியாக போக தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், அதனால நாங்கள் வெளியூர் போய் சுற்றி பார்க்கறதுக்கு எங்களுக்கு தனியாக டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணுங்க, மற்ற எல்லாரும் வேற ஏதாவது ஊருக்கு போகட்டும் அப்படின்னு அத்தைக்கிட்ட சொல்லிடலான்னு வாய் எடுக்கும்போது அந்த சமயம் சரவணன், என்னம்மா நீங்க மயில் அப்படி நினைப்பாளாமா? எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூட்டு குடும்பமா இருக்கிற இடத்துல தான் வாழ போகணும்னு ஆசைப்பட்ட மயில் மட்டும் இப்போ வெளியூருக்கு தனியாக போகலான்னு ஆசைப்படுவாளா? அவளுக்கும் சந்தோஷம் உள்ளுக்குள்ள இருக்கு. நான் மட்டும் மயிலு கூட தனியா அங்கே வெளியூருக்கு போனால் ரொம்பவே போர் அடிக்கும். இப்போ மீனா, ராஜி, செந்தில், கதிர்னு எல்லாரும் கூட வரதால ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ற விஷயம் மயிலுக்கும் தெரியுமா? நீங்க மயிலை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, அவளுக்கு ஏதோ உடம்பு முடியாம இருந்ததுல அதான் கொஞ்சம் சோகமா இருக்கா, நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தே போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி மயிலு பேச வந்ததை நிப்பாட்டிட்டு சரவணன் மயிலுக்காக பேசி கோமதிக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்லி அங்கேருந்து அனுப்பிடுறாரு. இதை பார்க்க மயிலுக்கு கோவமா வருது. அத்தை என்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னா என் மனசுல இருக்க எல்லாத்தையும் அத்தை கிட்ட நான் தானே சொல்லணும். நான் போனால் அங்கே வெளியூருக்கு தனியாக தான் போவேன், இவங்க கூடலாம் போக எனக்கு இஷ்டம் இல்லைன்னு அத்தை கிட்ட மனசை விட்டு சொல்லிடலான்னு பார்த்தா என் வீட்டுக்காரர் ரெண்டு நாள் இப்படி பேசிட்டாரே, இவர் ஒரு நாள் என் மனசை புரிஞ்சிக்க மாட்டாரு, இவரை போய் கல்யாணம் பண்ணேனே அப்படின்னு சொல்லி கோவத்தில் அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ரூமில் போய் உட்காந்துடுறாங்க மயில். ஒரு பக்கம் ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க மீனா, இன்னொரு பக்கம் காலேஜுக்கு கிளம்புறாங்க ராஜி. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயம் தெரியாமல் இங்கே பாவம் பிள்ளை படிச்சுட்டு வந்து கோச்சிங் கிளாஸ்லாம் போகிறா. ராஜி நல்லா படித்து சீக்கிரமாகவே அவளுக்கும் மீனா மாதிரி ஒரு வேலை கிடச்சிருச்சுன்னா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க கோமதி. இங்கே பாண்டியன் அரசிக்கிட்ட, பாத்தியா அரசி, ஒரு ரெண்டு அண்ணிங்களும் நல்லா படித்து கையை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க, நீயும் அப்படி தான் யோசிக்கணும். படித்து முடிச்ச கையோட நீயும் சீக்கிரமாக ராஜி மாதிரியே கோச்சிங் கிளாஸில் சேர்ந்துருப்பா, அங்கே தான் ஃப்ரீயாக சொல்லித்தரதா ராஜி புள்ள சொல்லிச்சுல, அதே மாதிரி நீயும் சேர்ந்து கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் வேலையை வாங்கியே ஆகணும். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்க எல்லாரும் கவர்மெண்ட் வேலை பார்த்தா அப்பாவுக்கும் ரொம்ப பெருமையாக தானே இருக்கும் அரசி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, அப்பா நான் முதல்ல படிச்சுக்கிறேன்ப்பா, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா ராஜி அண்ணி மாதிரியே நான் போய் கோச்சிங் கிளாஸில் சேர்றேன், ஆனால் அதெல்லாம் படித்து வேலையெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்ல, ராஜி முயற்சி செய்கிறாள், அதே மாதிரி முயற்சி செய், கிடைச்சா நம்மளுக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாரு பாண்டியன். இதை கேட்டுட்டு இருந்த சரவணன் தங்கமயில பார்த்து, ஆமா தங்கமயிலு, நீயும் நிறைய படிச்சிருக்க, படிச்சுட்டு வீட்டு வேலையை தானே பார்த்துட்டு இருக்க, பேசாம வாரத்தில் 2 நாள் தானே ராஜி அங்கே கோச்சிங் கிளாஸ்லாம் போயிட்டுருக்கா, அதே மாதிரி நீயும் போய் சேர்ந்தா என்ன, மற்ற நாளெல்லாம் வீட்டு வேலை பாரு, ராஜி கூட 2 நாள் மட்டும் போய் கோச்சிங் கிளாஸ் படித்து உனக்கும் வேலை கிடைச்சா எனக்கு பெருமையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, பாத்தியாப்பா மயிலு, உன் மேலே சரவணனுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருக்குன்னு, நீ நிறைய படிச்சிருக்க, நீ வீட்டு வேலை மட்டுமே பார்த்துட்டு இருக்க கூடாதுன்னு உன் வீட்டுக்காரன் சரவணன் நினைக்கிறான் போல. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க மீனா, ராஜி, அரசின்னு எல்லாருமே நல்லா படித்து கவர்மெண்ட் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படும் போது படிச்சிருக்க நீயும் வீட்டு வேலை செய்யணும்னு அவசியம் இல்லைப்பா, நீயும் போய் கோச்சிங் கிளாஸில் சேர்றியா, அதான் பணமும் கட்ட வேண்டாமேப்பா, ஃப்ரீயாகவே படித்து மீனா மாதிரி உனக்கும் வேலை கிடைச்சா என் வீட்டில் இருக்க 3 மருமகளும் நிறைய படிச்சிருக்காங்க, இப்போ கவர்மெண்ட் வேலையும் பார்க்குறாங்கன்னு அங்கே எல்லார்கிட்டையும் சொல்லி பெருமைப்படுவேன்லப்பா, அதனால நீ வீட்டு வேலையை மட்டும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதான் உங்கள் அத்தை இருக்காளே, நீ வரதுக்கு முன்னாடி வீட்டில் உள்ள எல்லா வேலையும் கோமதி தானே பார்த்துக்கிட்டா, அதனால வீட்டு வேலை செய்கிறத பற்றி நீ யோசிக்காத, படித்த புள்ள வீட்டில் இருக்கக்கூடாதுல்ல, அதனால கண்டிப்பாக உனக்கும் ஒரு வேலை கிடைச்சா சரவணனுக்கும் கொஞ்சம் உதவியாக இருக்குமே, அதனால தானே ராஜு புள்ள இந்த கதிர்க்கு உதவி செய்யணும்னு எப்படியாவது கவர்மெண்ட் வேலையை வாங்கிடணும்னு இப்போவே கோச்சிங் கிளாஸ்லாம் போயிட்டுருக்கா, நீயும் அப்படி செய்யலாம்ல, அதனால படித்த படிப்பை வீணாக்க கூடாதுப்பா, நீயும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, டே சரவணா, பேசாமல் ராஜி எந்த இடத்துல போய் கோச்சிங் கிளாஸ் போகிறாளோ அதே இடத்துல பேசாமல் தங்கமயிலையும் சேர்த்து விட்டுறியா, நீயே போய் பேசி தங்கமயில சேர்த்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது பாண்டியன் ஒவ்வொன்றையும் சொல்ல சொல்ல இங்கே தங்கமயில் நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. நானே 10th +2 வேற ஃபெயிலு, இதில் நான் வேற கோச்சிங் கிளாஸ்க்கு போகணுமா? ராஜி காலேஜ் முடிச்சுட்டுல போகிறா, அவளுக்காவது கண்டிப்பாக வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு சுத்தமாக படிப்பு மண்டையிலே ஏறாது, அதனால தான் நான் ஃபெயில் ஆகிட்டேன். ஆனால் இப்போ பாண்டியன் மாமா என்னடானா திடீர்னு இந்த ராஜி கோச்சிங் கிளாஸ்க்கு போய் படிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நானும் படித்த பிள்ளை நினச்சிக்கிட்டு என்னையும் அதே கோச்சிங் கிளாஸில் போய் சேர சொல்கிறாங்களே, நான் எப்படி அங்கே சேர்ந்து படிக்க முடியும்? எனக்கு தான் படிப்பு மண்டையிலேயே ஏறாதே. இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க நல்லா இருக்குது, ஆனால் செயல்படுத்த முடியாத நிலமையில நான் இருக்கேன். நான் படிக்காதவ, நான் வெறும் 10th pass தான் அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சுது அவ்வளவுதான், பாண்டியன் மாமா என்னை ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் என்ன முடிவெடுப்பார்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி இங்கே திரு திருன்னு பதில் சொல்லாமல் முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க மயிலு. உடனே சரவணன் சிரிச்சுக்கிட்டே, என்ன மயிலு, அதான் அப்பாவே சொல்லிட்டாங்களே நீ போய் கோச்சிங் கிளாஸில் சேர்ந்து நல்லா படிக்கலான்னு, இதை விட வேற உனக்கு என்ன வேணும், நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், பேசாம நானே போய் உன்னை சேர்த்து விட்டுறவா அப்படின்னு கேட்குறாரு. உடனே மயிலு எப்பயும் போல, என்னங்க நீங்கள் வீட்டு வேலையை பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் சரியாக இருக்குது, அத்தைக்கும் வயசாயிருச்சு, எவ்வளோ வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க, நமக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டு வேலையை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, ஆனால் இப்போ தான் நான் வந்துட்டேனே, அத்தையை போய் வீட்டு வேலை செய்ய விட்டுட்டு நான் ராஜி மாதிரியே கோச்சிங் கிளாஸ் போகிறதெல்லாம் நல்லாவாங்க இருக்கும். ராஜி சின்ன பிள்ளை, இப்போ தான் படிப்பை முடிக்கிறா, அதனால ஒரு வேகத்தில் நல்லா படிக்கணும், சீக்கிரமாக மீனா மாதிரி கவர்மெண்ட் வேலையை வாங்கிடணும்னு ஆசைப்படுறா. ஆனால் நான் அப்படி இல்லையே, நான் படித்து முடிச்சு ரொம்ப வருஷம் ஆகுது இல்லைங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் சொல்கிற மாதிரி படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி அது மூலமாக வேலை கிடைக்கும்னு என் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மயிலு. உடனே சரவணன், என்ன மயிலு பேசுகிற, உனக்கு என்ன அப்படி வயசாச்சு, நீ என்னை விட சின்னவ தானே, அப்படி இருக்கும்போது படித்த படிப்பெல்லாம் உடனே மறந்து போயிருமா என்ன? ராஜி எவ்வளோ ஆர்வமாக கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறா, நாங்கள் இவ்வளோ எடுத்து சொல்கிறோம், நீ போகவே மாட்டேன்னு ஏன் அடம்பிடிக்கிற? படித்த பிள்ளைங்க வீட்டில் உள்ளவங்க படிக்க வச்சா அவ்வளோ ஆசையாக போய் படிப்பாங்க, ஆனால் நீ என்னடானா எப்போ பார்த்தாலும் படிப்பை பற்றி பேசினாலே வீட்டு வேலையை தான் செய்வேன், அத்தைக்கு உதவி தான் செய்வேன்னு ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல மயிலு அப்படின்னு சரவணனும் பாண்டியனும் விடாபடியா இங்கே கண்டிப்பாக ராஜி எந்த கோச்சிங் சென்டருக்கு போய் படிக்கிறாங்களோ அங்கேயே மயிலையும் சேர்த்து விடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பேசிக்கிட்டே இருக்க இங்கே மயிலுக்கு ரொம்ப படபடப்பாக வருது. நான் வசமாக மாட்ட போகிறேன் போல, இந்த ராஜி கோச்சிங் கிளாஸ்க்கு போனதும் போனால் அவளால் நான் மாட்டிப்பேன் போலையே, படிக்கவே முடியாதுன்னு எவ்வளவோ எடுத்து சொல்லி இவங்க ரெண்டு பேரும் நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நான் கோச்சிங் கிளாஸ்க்கு போகணும், நிறையா படிக்கணும், எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி கவர்மெண்ட் வேலை வாங்கணும்னு வேற நினைக்கிறாங்களே, என்னால் இது எதுவுமே செய்ய முடியாதுன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அது மட்டும் இல்லை, சரவணன் மாமாவை விட நான் 2-3 வயசுக்கு மூத்தவளாச்சே, என்னோட மார்க் ஷீட்டு என்னுடைய ஐடி கார்டுன்னு எல்லாத்தையும் இவங்க பார்த்தாங்க, நான் வசமாக மாட்டிப்பேன். அம்மா நான் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டு எனக்காக பொய்க்கு மேலே பொய்யை அடுக்கி அடுக்கி நிறைய பொய் சொல்லி எல்லாம் நிறைய ஏமாற்றி வச்சுருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா இங்கே வெளியில் தெரிய வந்துடும் போலையே அப்படின்னு பதட்டத்தில் இருக்க மயில் எப்படியும் சரவணனையும் பாண்டியனையும் சமாளிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு, மாமா எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, திடீர்னு தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஏற்கனவே தலைவலியில் 2-3 நாள் நான் படுத்தே தான் இருந்தேன். இப்போ நீங்கள் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு மறுபடியும் எனக்கு தலைவலி வந்துருச்சு. ராஜி ரொம்ப சின்ன பிள்ளை, அவள் என்னோட தங்கச்சி மாதிரி. அவள் ஆசைப்பட்ட மாதிரியே கோச்சிங் கிளாஸில் போய் படித்து கண்டிப்பாக எக்ஸாமில் பாஸ் ஆயிடுவா. எனக்கு உடம்பு முடியாமல் இருக்கு மாமா, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டா? நான் படிக்க போகிற விஷயத்தை பற்றி அப்புறமா பேசிக்கலாமே. நான் மற்றவங்க மாதிரி இல்லை மாமா, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தேவையானதை பார்த்து பார்த்து செய்யணும், வீட்டு வேலையெல்லாம் இழுத்து போட்டு பண்ணணும், வீட்டில் பொறுப்பாக நடந்துக்கணும்னு தான் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்க தான் எனக்கும் ஆசையாக இருக்குது. ஆனாலும் உங்கள் விருப்பத்தையும் நான் வந்து மீறக்கூடாதே, அதனால் கொஞ்ச நாள் கழித்து நான் கோச்சிங் கிளாஸில் சேர்ந்துக்கிறேனே, இப்போ அதில் என்ன அவசரம், நான் முதல்ல ரெஸ்ட் எடுக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க தங்கமயில். இங்கே பாண்டியன் என்னதான் நம்ம சொன்னாலும் மயிலுக்கு இருக்க பொறுப்பு வேற யாருக்குமே வராது. நாமளே படிக்க போக சொன்னாலும் மயில் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு வீட்டில் பொறுப்பாக இருக்கணும்னு பார்க்குறா பத்தியா. தங்கமயில் எனக்கு மருமகளாக கிடைக்க நாமெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். சரவணா, உனக்குன்னு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து தான் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். ஆனாலும் நம்ம வீட்டுக்கு வாழ வந்த மருமக மயில் நல்லபடியாக கோச்சிங் கிளாஸ் போய் வேலை கிடைச்சா எனக்கும் சந்தோஷமா இருக்கும். இந்த விஷயத்தை பற்றி அவளுக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறமா மெதுவாக எடுத்து சொல்லி எப்படியாவது ராஜி போகிற அதே கோச்சிங் சென்டரில் மயிலையும் சேர்த்து விட்டே ஆகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இதெல்லாம் ஓரமாக நின்று ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்க மயில், என்னது இது, எவ்வளோ சொல்லி சமாளித்தாலும் இங்கே பாண்டியன் மாமா நம்மளை விடுற மாதிரியே இல்லை, கண்டிப்பாக போய் படிச்சே ஆகணும்னு சொல்லுவார் போலயே, எப்படி என்ன சொல்லி சமாளிக்க போறேனே தெரியல அப்படின்ற மாதிரி நடுக்கத்தில் இருக்காங்க மயில். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சரவணனும், என் பொண்டாட்டி மயிலுக்கு ரொம்ப நல்ல மனசு, அதனால அப்பா சொன்ன மாதிரியே மயிலை கண்டிப்பாக படிக்க வச்சு அவளுக்குன்னு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே பாண்டியன் மாமாவும் என் வீட்டுக்காரரும் என்னை கண்டிப்பாக கோச்சிங் கிளாஸில் சேர்த்து விடாமல் விடமாட்டாங்க போலயே, என்ன சொன்னாலும் அவங்க கேட்குற மாதிரியும் தெரியல. எங்கள் அம்மா சொன்ன பொய்க்கு இவங்க கிட்ட நான் தான் வசமாக மாட்டிக்க போகிறேன். இனி என்னெல்லாம் நடக்க போகுதோ, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக நான் மறைச்சி வச்ச எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிய தான் போகுது. அப்போ பாண்டியன் மாமா என்ன முடிவெடுக்க போறாரோ தெரியலையே அப்படின்னு பாண்டியனும் சரவணனும் மாற்றி மாற்றி பேசின பேச்செல்லாம் கேட்ட மயில் என்ன சொல்லி சமாளிக்க, எப்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கன்னு தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க.